ஹாய் மக்களே, ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி, நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ஒரு பிக்கஸ்ட் ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், வேர் ஹவுஸ், குடோனு இல்லை வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இந்த பக்கம் வசந்தான் கோடு நேராக வந்தோம்னாக்கா Sothupakkam road, Palavayal road, register office அப்படி தாண்டி வந்தோம்னாக்கா இது கும்மனூர். இதை தாண்டி இங்கேருந்து ஒரு 300 மீட்டரில் இருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டி. ட்ரோனில் பாருங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. 8000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 65 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ். இந்த பக்கம் லென்த்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வாஸ்து பிரகாரம் பக்காவாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி நல்ல கமர்ஷியலாக பில்டிங் கட்டலாம். ஜேஜேன்னு எப்பவுமே பஸ்ஸு போயிட்டுருக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது பக்கத்தில். இந்த பக்கம் கும்மனூர். இப்படியே போனோம்னாக்கா உங்களுக்கு Venkateswara multi speciality hospital, Redhills tollgate எல்லாமே போயிடலாம். Redhills ரேவதி ஸ்டோர் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்திருக்கிறோம். 3300 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோசியபிள் இருக்குது. டைரக்ட் ஓனர் சிட்டிங். உங்களுக்கு அப்ரூவ்டு வேணுனாலும் அப்ரூவ்டு வாங்கி கொடுத்துருவாங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள்.